இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ
நாற்பது லிட்டரு கேரண்டியே கறக்குங்கண்ணா.
நாற்பது லிட்டர் கேரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், இந்த மாட்டுக்கு நாற்பது லிட்டரு நாங்கள் கேரண்டி கொடுப்போங்கண்ணா.
சரிங்க. என்ன காரணம் அப்படி கேரண்டி கொடுக்குறதுக்கு காரணம்?
ஆனால் அந்த அளவுக்கு மடியில் பாருங்கள், பால் நரம்பு பாருங்கள், காம்பு சுத்தம் பாருங்கள்.
ஆ ஆ ஆ
கன்று போட்டு வந்து இப்போ ஒரு மூணு நாள் ஆகுதுங்கண்ணா. எல்லாம் இங்கேயே செக் பண்ணிடுவோம்.
தரவு செக் பண்ணி பார்த்தேன்.
காம்பெல்லாம் கம்ப்ளீட் செக் பண்ணி தான் எடுத்து கொடுப்போம்.
சரிங்க.
இந்த இந்த மாடெலாம் பாருங்கள், காம்பு பாருங்கள்.
எட்டியெல்லாம் உதைக்காது இல்லைங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது, மடி கூச்சம் இல்லாத மாடுங்கண்ணா.
இதுக்கு மேலே எத்தனை மாடுகள் வந்தாலும் அந்த ரெண்டு மாட்டுக்கு நீங்கள் எடுத்த மாடு ஈக்குவல் வராது இல்லைங்களா?
ஆமாம்,
அப்படிதானே கணக்குங்க.
வராதுண்ணா மார்க்கெட்டில் அதுதான் பெஸ்ட்டுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணே. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கு இல்லைங்களாண்ணே?
ஆ ஆமாங்கண்ணா.
இன்றைக்கி எத்தனை மாடுகள் மொத்தம் எடுத்துருக்கீங்கண்ணே?
அண்ணா நீங்கள் இருபத்தஞ்சி மாடு எடுத்துக்கணும்னா இருபத்தஞ்சி மாடு இருபத்தஞ்சி லிட்டரு குறையாத மாடு எடுத்துருக்கு.
இருபத்தஞ்சி மாடு பேர் எடுத்திருக்கீங்க. இருபத்தஞ்சி மாடு இருபத்தஞ்சி லிட்டர் குறையாம இருக்கு. என்ன ரைமிங்காக பேசுறீங்களாட்டுருக்க?
ஆமாங்க, எல்லாம் மாடு பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறத பாருங்கள்.
ஆ ஆ
நம்ம அதிகமாக மாட்டை பற்றி பேச மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நேரில் வாங்க, எல்லாம் தெளிவாக சொல்லி தான் எடுத்து கொடுப்போம்.
ஆ ஆமாங்கண்ணே. ஆ ஆ ம் ம் சரிங்கண்ணா.
நீங்கள் மாட்டை பாருங்கள். ம்
மொத்தம் இருபத்தஞ்சி மாடல் எடுத்திருக்கு.
ஆமாங்க, கண்ணுக்குட்டி வந்து ஒரு நாலு எடுத்துருக்கணும்.
கண்ணுக்குட்டிங்கண்ணே? கண்ணுக்குட்டி ஒரு நாலு எடுத்திருக்கு. சரிங்கண்ணா சரி.
மாட்டை பாருங்கண்ணா, சைஸ் வந்து பாருங்க வாங்க.
ஆ ஆ முதல்ல இருக்கிற அவங்கள பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ
நாற்பது லிட்டரு கேரண்டியே கறக்குங்கண்ணா.
நாற்பது லிட்டர் கேரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், இந்த மாட்டுக்கு நாற்பது லிட்டரு நாங்கள் கேரண்டி கொடுப்போங்கண்ணா.
சரிங்க. என்ன காரணம் அப்படி கேரண்டி கொடுக்குறதுக்கு காரணம்?
ஆனால் அந்த அளவுக்கு மடியில் பாருங்கள், பால் நரம்பு பாருங்கள், காம்பு சுத்தம் பாருங்கள்.
ஆ ஆ ஆ என்ன கன்று போட்டிருக்குங்க?
கன்று போட்டு வந்து இப்போ ஒரு மூணு நாள் ஆகுதுங்கண்ணா. பொட்டை கன்று போட்டிருக்கண்ணா.
ஆ ஆ
இந்த பக்கம் வந்து பாருங்கள், எப்படி பாருங்கள் மடி எந்த அளவுக்கு ஃப்ரீ இருக்குது பாருங்கள்.
ரெட்டை மடி மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? நல்லா ஜம்முன்னு.
ம் பாருங்கள், இன்னும் மடி இறங்குண்ணா.
இன்னும் மடி விடலையா? அப்படி ஆ
இப்போ ஒரு மூணு நாள் தான் ஆகுது, புதுசாக மடி இன்னும் எடுக்கும்.
தீனி கொடுத்தா நல்லா ஜம்முன்னு இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. இது பாருங்கள் ஜெர்சி மாடு.
சரிங்க.
இது சிவாஜி ஹெச்எஃப்ல ஜெர்சி மாடுங்கண்ணா.
ஓ, ஜெர்சி மாடு.
ஹெச்எஃப்ல ஜெர்சி.
ஆஹா
இது பாருங்கள், ஒரு இருபது லிட்டருக்கு மேலே தான் வரும் இது.
ஆமாம். இவங்களுமே காலையில் வாங்கிட்டு வரும்போது மடி நல்லா இருந்தாங்க. ஆனால் இவங்களுடைய புள்ள கண்ணுக்குட்டி வந்து ஆமாம் நம்ம வீடியோ எடுத்துருக்கோம்னே அப்படியே ஜம்முன்னு ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க கண்ணுக்குட்டி.
இப்போ கண்ணுட்டியெல்லாம் இப்போ குட்டு பால் கறந்தாச்சு. ம் ஆமாங்க. இந்த மாடு பாருங்கண்ணா, இது ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு குறையாது வரும்.
ஆ ஆ
இந்த மாடு ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு வரும். சென மாடுங்கண்ணா, இன்னும் ஒரு வாரம் கன்று போகிறதுக்கு இது.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இந்த மாடு வந்து இப்போ காலையில் தான் கன்று போட்டிருக்குண்ணா.
ஆஹா
இந்த மாடு வந்து இது கன்று மாடு தான். இது எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே தான் வரும்.
ம் ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இந்த மாடு பாருங்கள், இருபத்தஞ்சி லிட்டரு கேரண்டியாக வருங்கண்ணா.
ம் ம் சரிங்கண்ணே.
ரெண்டாவது ஈத்து மாடு. இது வந்து தலையீத்து மாடு.
ம் ம்
இது தலையீத்து மாடு. ரெண்டு நாலு பல்லு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆஹா
ஒரு இருபது லிட்டரு குறையாத ஒரு ஒரு மாடு.
சூப்பர் சூப்பருங்கண்ணே. ஆ
இந்த மாடு பாருங்கள், சென மாடு. இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வரும், ஜெர்மன் பிரீடு.
ம் ம்
இந்த மாடு பாருங்கள், இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
ம் ஆஹா சரிங்கண்ணா. சரி
நான் இது வந்து சென மாடுங்கண்ணா. இது வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க. ம் ம் சரிங்கண்ணே.
இது கன்று போட்டிருக்கு காலையில் ஒரு இருபது லிட்டர் வரும்.
ஆஹா
இந்த இந்த நாலு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் குறையாதான் வரும். இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வரைக்கும் வருங்கண்ணா.
நாலு மாடு. ஆஹா எப்படி தலையுத்துங்களா எப்படிங்க?
இது மூணு மாடு தலையீத்து மாடு, நாலு மாடுமே தலையீத்து மாடு தாண்ணா.
ஆ ஆ சரிங்க. ஆ
ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லுங்கண்ணா.
ம் ம்
இது பாருங்கள், இது வந்து ஹோல்ஸ்டைன் டைப்புண்ணா, கொஞ்சம் கிராஸ் மாடு.
ஆ ஃபுல் பிளாக் இல்லைங்களா? ஆ
திண்டிவனம் கிளைமேட் செட் ஆகணும். திண்டிவனத்துக்கார அண்ணா எடுத்துருக்காரு.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இது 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 மூணு மாடு பாருங்கள்.
மொத்தம் இன்றைக்கி இருபத்தொம்போது உருப்படி இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா, மொத்தம் இருபத்தொம்போது மாடுங்கண்ணா.
ஆ
எல்லாமே குவாலிட்டியாக தான் எடுத்துருக்கேண்ணா. பாருங்கள் மடி பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாம் காம்பு சுத்தம்.
ஆ ஆ சரிங்க.
ஒரு ஒரு மாட்டு காம்பு பாருங்கள், காம்பு எல்லாம் கம்ப்ளீட்டாக அங்கேயும் கறந்து செக் பண்ணி பார்த்து எடுப்போம்.
ஆ ஆ ம் ம்
இந்த காம்பு இடைவெளி பாருங்கள், நாலு மாட்டுக்கு எல்லா மாட்டுக்குமே காம்பு இடைவெளி பாருங்கள்.
ம் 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 ம்
ஒரு ஒரு மாடுமே காட்டுங்க பாருங்கள், எல்லாமே பாருங்கள்.
சரிங்கண்ணே. எல்லாமே வந்து நீங்கள் அம் அப்படியே கறந்து கை க கையால் க கறந்து செக் பண்ணி பார்த்தேன்.
எல்லாம் இங்கேயே செக் பண்ணிடுவோம். காம்பெல்லாம் கம்ப்ளீட் செக் பண்ணி தான் எடுத்து கொடுப்போம்.
ஆ ஆ சரிங்க.
இந்த இந்த மாடெலாம் பாருங்கள், காம்பு பாருங்கள்.
எட்டியெல்லாம் உதைக்காது இல்லைங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது, மடி கூச்சம் இல்லாத மாடுங்கண்ணா.
ஆ ஆ இவங்க இன்னும் மடி விடணும் இல்லைங்களா?
இன்னும் எல்லாம் மடி இறங்குண்ணா பாருங்கள்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
பாருங்கள், எந்த மாடுமே உதைக்காதுங்கண்ணா.
ஒவ்வொரு மாடு ஆ ஆ ஒவ்வொரு மாடும் இருபத்தஞ்சி லிட்டர் குறையாம கறக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா பாருங்கள், இதெல்லாம் காலையில் தான் கன்று போட்டது.
ஆ ஆ சரிங்க.
இந்த மாடு நேற்று போட்டிருக்கு, இந்த மாடு காலையில் தான் கன்று போட்டிருக்கணும்.
ம் ம் ஆ ஆ இவங்க சரியாக இருக்காங்களே.
ம் நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
தீனியெல்லாம் வச்சா இன்னும் நல்லா பெருசாக வருவாங்க இல்லைங்களா?
பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரீடு பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள்.
ஆ ஆ ம் ம் சரிங்கண்ணா சரிங்க.
இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு மடி இறங்கிருக்கு பாருங்கண்ணா. இந்த மாடு பாருங்கள், இது காலையில் கன்று போட்டிருக்கு.
ம் ம்
இது வந்து சென மாடுங்கண்ணா.
சரிங்க.
இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கேரண்டி கறக்கு. இன்னும் மடி இறங்கு ஃப்ரீ பாருங்கள், எந்த அளவுக்கு லூஸாக இருக்குது பாருங்க மடி.
மடி ரெட்டை வரி மடி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா பாருங்கள், நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
நல்லா பிரிஞ்சு இருக்குது மடி இல்லைங்களா?
ஏபிஎஸ்ல ப்ரீடு மாடு.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
ம் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆகணும்.
ம் ம்
ம் இது பாருங்கள், இது கன்று போட்டிருக்கு, ரெண்டாவது ஈத்து மாடு.
ஆ ஆ ஆ அது என்னத்துக்கு மார்க் இன்ட்டு போட்டு இன்ட்டு எதுக்கு போட்டிருக்காங்கண்ணே?
இந்த ஜெர்சி மாடு ரெண்டாவது ஈத்து மாடு தான் அண்ணா. அது ஒரு மார்க், ஒரு அடையாளங்கண்ணா, ஒரு கந்திஷ்டி மாதிரி பாருங்கள்.
மார்க் போட்டிருக்காங்களே, அடையாளம் க கந்திஷ்டி இல்லைங்களா?
இதெல்லாம் நாற்பது லிட்டர் கறக்கும், நாற்பது லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ ஆ நாற்பது லிட்டர் கறக்கும். முகமெல்லாம் எப்படி லட்சணமாக இருக்காங்களா?
ஆமாம் பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறத பாருங்கள்.
ஆ ஆ ம் ம்
ம்
இப்போ நம்ம மாடுகள் வந்து நிற்க வச்சு தனியாக பார்த்துட்டோங்க. இப்போ அடுத்ததாக தனித்தனியாக மாடுகள் வந்து நம்மளால் எந்த அளவுக்கு வந்து முழு தகவல் வந்து கொடுக்க முடியும் அந்த அளவுக்கு தகவல் கொடுங்க.
ஆ ஆமாண்ணா. ஆமாண்ணா.
முதல்ல இருக்கிற இந்த ஜெர்சி மாடுன்னு சொன்னீங்கல்ல, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இந்த ஜெர்சி மாடு வந்து ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்டர் வரும்.
சரிங்க.
இந்த ஹெச்எஃப் மாடு வந்து ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா.
hf madu ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் வருங்க.
ஆமாண்ணா.
ஆஹா சரிங்க. பல்லுங்கண்ணே?
அண்ணா இது ஆறு பல்லு.
சரிங்க.
இந்த மாடு வந்து இது ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு தாங்கண்ணா.
ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு தான்.
ஆமாங்கண்ணா.
முதல்ல இருக்கவங்க கண்ணு போட்டாங்க, அண்ணன் இருக்கவங்க கண்ணு போட்டாங்களா?
ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடு தான்.
ம்.
சரிங்க. என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
அண்ணா ரெண்டுமே வந்து ஒன்று பொட்டை கண்ணு ஒன்று கால் கண்ணுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ம்.
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கொடுப்பாங்க?
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அறுபது லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க. உங்களோட ரெண்டு மாடுமே பெரிய சைஸ், ஹியூ ஹியூ சைஸ் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
நல்லா பெரிய சைஸாக நின்றுட்டு இருக்காங்க மாடு.
ஆமாங்க.
இந்த பத்தாத்துக்கு இந்த ஜெர்சி மாடுன்னு சொன்னீங்களா, அதுக்கு வேறு அவங்க புள்ள மேலே ரொம்ப பாசமாக இருக்குது. நீங்கள் ஈத்துட்டு போச்சுன்னா நீங்கள் கூட ஓடிடுவீங்களாட்டிருக்கு.
ஆமாங்க. ஆமாண்ணா. பாருங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இப்போ நம்ம இன்னும் ரெண்டு மாடுகள் வந்து பிடிச்சிருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
இதுக்கு மேலே எத்தனை மாடுகள் வந்தாலும் அந்த ரெண்டு மாட்டுக்கு நீங்கள் எடுத்த மாடு ஈக்குவல் வராது இல்லைங்களா?
ஆமாம்
அப்படி தானே கணக்குங்க.
வராதுண்ணா, மார்க்கெட்டில் அதுதான் பெஸ்ட்டுங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டுமே ஆறு பல்லு ஒன்று நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
ஆ ஆறு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்க. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
ரெண்டுமே வந்து சென மாடு தான்.
ரெண்டுமே சென மாடுங்க.
ம்.
கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்க?
ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
ஆ சந்தைக்குள்ளே இதுக்கு என்ன விலை வந்தாங்க? என்ன விலை நிலவரம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
அண்ணா எல்லாம் ஒரு ரூபா ரேஞ்சுக்கு மேலே தானே மாடு.
ஆ
தொண்ணூறுரூவா, ஒரு ரூபா, ஒன்றஞ்சு இந்த மாதிரி எல்லா குவாலிட்டிலையும் இருக்குண்ணா மாடு இன்றைக்கி.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆ வா
இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா பொள்ளாச்சிங்கண்ணா.
பொள்ளாச்சி போகிறாங்க. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கட்டுப்பாடு எத்தனை அதிகத்துங்கண்ணே?
ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் மேத்து மாடு தான்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ அடுத்தா இன்னும் ரெண்டு மாடுகள் பிடிச்சிருங்க கையில், இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ம் ரெண்டுமே ரெண்டாம் மேத்து மாடுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா ரெண்டுமே கண்ணு.
இது வந்து ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க
இந்த மாடு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி வரும். ரெண்டு மாடு சேர்ந்து ஐம்பது லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா.
சரிங்க. கண்ணு போட்டாங்களா?
ஒரு மாடு கண்ணு போட்டு ஒரு மாடு சென மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே. கண்டு ரெண்டுமே ரெண்டாம் மேத்து மாடு இல்லைங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
பல்லுங்கண்ணே?
பல்லு ஆறு ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு ஆறு பல்லு.
அண்ணா எல்லாமே பல்லு மேலே தான் மாடு எடுத்திருக்கு.
ஆ சரிங்கண்ணே சரிங்க.
ம்.
என்ன கையில் இப்போ அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து.
ம்.
பல்லுங்கண்ணே?
பல்லு வந்து ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
எத்தனை பல்லுங்கண்ணே?
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஆஹா சரிங்கண்ணே. கண்ணு மாடுங்களா சன மாடுங்களா?
கண்ணு மாடுங்கண்ணா.
கண்ணு மாடு. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
இது ரெண்டுமே வந்து பொட்டங்கன்னு போட்டிருக்காங்கண்ணா.
அப்படிங்க. இப்போ என்ன ஊர் போகிறாங்க இவங்க ரெண்டு பேருமே? பொட்டை கண்ணு.
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து திண்டுக்கல் போகிறாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
எப்போவுமே திண்டுக்கல் மதுரை பக்கம் வந்து கஸ்டமர் வந்துடுவாங்க நமக்கு.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பாருங்க,
ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ பால் கொடுப்பாங்கண்ணே?
ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் வருங்கண்ணா.
நாற்பது டு நாற்பத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் பால் கொடுப்பாங்க.
ஆமாங்க.
சரிங்க. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு, ரெண்டுமே தலையீத்து இல்லைங்களா?
ஆ ஆமாண்ணா.
ரெண்டுமே கிடரி கண்ணு போட்டிருக்காங்க.
ஆ ஆமாண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்க. ஒரு மாட்டுக்கு வந்து கொம்பு கொஞ்சம் இருக்காங்க, இன்னொரு மாட்டுக்கு கொம்பு இல்லை, கொம்பு இல்லைங்களா?
ம்.
இவங்களும் கொம்பு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே சேம் தான்.
சின்ன கொம்புங்கண்ணா, கொஞ்சம் கிராஸ் மாடு, அதனால் நம்ம ஏரியா கிராஸ் மாடு தான் தாங்கும்.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அப்படியா? ஆ.
அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சி நடந்து போயிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து கண்ணு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடு, ரெண்டு பேருமே ஒரே ஃபார்முக்கு போகிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் ஒரு farm போகிறாங்கண்ணா.
சரிங்க. பல்லுங்கண்ணே?
பல்லு வந்து இது வந்து நாலு பல்லுங்கண்ணா, இது வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆஹா நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று.
ஆமாண்ணா, ரெண்டுமே வந்து
ம் ரெண்டுமே எவ்வளோ பால் கறப்பாங்க?
கறக்கக்கூடிய மாடுங்க. அண்ணா இது இந்த மாடு சென மாடு, இது கண்ணு மாடுங்கண்ணா.
எவ்வளோ பால் கற? ஆஹா எது எது கண்ணு மாடு, எது சன மாடுங்கண்ணே?
இது கண்ணு மாடு, இது சென மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எவ்வளோ பால் கறப்பாங்க ஒரு நாளைக்கு சேர்ந்து?
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
நாற்பது லிட்டர் வருவாங்க.
ம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சுழியெல்லாம் சுத்தமாக?
ஆ சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்கண்ணா.
பல்லு பல்லுங்கண்ணே?
பல்லு வந்து ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
சரிங்கண்ணா ஓகே.
ஆறு பல்லு ஒன்று.
அண்ணா இப்போ அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று.
ரெண்டுமே தலையீத்து, ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று.
ஆமாண்ணா, கிருஷ்ணகிரி போகிறாங்கண்ணா.
சரிங்க. அது என்ன நாலு பல்லு ஒரு தலையீத்து, ரெண்டு பல்லு ஒரு தலையீத்து, எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
ரெண்டுமே இள மாடுங்கண்ணா.
ஆஹா இளம் மாடு தான், பட் பல்லு பல்லு வித்தியாசம் இருக்குங்க.
நாலு அஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம். அண்ணா தான் எடுத்துக்கிறாரு கிருஷ்ணகிரி போகுது.
ஆஹா பல்லு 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 வித்தியாசம் இருக்குங்களே.
ஆ ஆ ஆமாங்கண்ணா.
சிரிச்சிட்டே போகிறாரு. வீடியோ காலில் கேட்டேங்க, பேச மாட்டேன்ட்டாரு.
அண்ணா நம்ம வீடியோவில் வந்து யாரையுமே பேசலைன்னா நம்ம கம்பல் பண்ண மாட்டோம்.
இல்லை இல்லை, நம்ம நம்ம கஸ்டமர் வந்து யாருமே வந்து பொதுவாகவே வீடியோ கொடுக்க மாட்டாங்க.
அண்ணா இது எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் farm டைப் மாடுங்கண்ணா.
சரிங்க.
அதனால் வந்து நம்ம யாரும் கஸ்டமர் யாரும் வற்புறுத்தக்கூடாது.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
எல்லாம் பிராண்டு குவாலிட்டி என்னங்கிறது நம்ம எடுக்கிற மாடை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும்.
ஆமாம், அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் தான் பேசுகிறீங்கண்ணே. நம்ம இத்தனை வருஷமாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆனால் நம்ம பொறுப்பில் விட்ருவாங்கண்ணா. மாடு எடுக்க வரவங்களும் அதே மாதிரி தான்.
ஆ
நீங்கள் பார்த்து எடுத்து கொடுங்கண்ணாம்பாங்க.
ஆ
அப்புறம் அவங்களோட அபிப்பிராயத்தையும் நம்ம கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுப்போங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க. ரெண்டுமே தலையீத்து சொல்லியிருக்கீங்க. ஒன்று ஆறு பல்லு, ஒன்று நாலு.
அண்ணா ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
இப்போ ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று.
ஆமாங்க.
ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ரெண்டு சேர்ந்து ஒரு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா.
நாற்பது லிட்டர் வருவாங்க. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு இருபது நாள் பிடிக்குங்கண்ணா.
இருபது நாள் பிடிக்கும்.
ஆமாங்க.
சரிங்கண்ணே சரிங்க. அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்துங்க.
ரெண்டுமே கண்ணு போட்டிருக்குண்ணா.
ஆஹா,
இது ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமாக?
எல்லாம் சொல்லி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்க. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கொடுப்பாங்கண்ணே?
ஒரு நாற்பது லிட்டர் வரணும். எல்லாம் ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா. எல்லா கிளைமேட் செட் ஆகுங்கண்ணா.
ஹெச்எஃப்ல கிராஸு எல்லாமே வந்து நல்லா டாப் குவாலிட்டி மாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
என்ன காரணத்தால் நீங்கள் கிராஸ் அப்படின்னு சொல்கிறீங்க? மாடு பார்க்குறதுக்கு அந்த
அண்ணா இல்லைங்கண்ணா, கிராஸ் மாடு வந்து வெயில் நல்லா தாங்குங்கண்ணா. இவங்க ரெண்டு பேரும் வந்து விருதுநகர் போகிறாங்க.
ஆ ஆஹா. இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேங்கன்னா, இப்போ மாடு வந்து பார்த்தீங்கன்னா முகலட்சமும் ஓகே தான், மாடோட சைஸுமே ஓகே தான்.
ஆமாம்.
ஒரு நு நுனிப்பாக பார்க்குறவங்க தான் வந்து கிராஸ் பிரீடு மாடுன்னு சொல்லுவாங்க.
ஆனால் இது இது வந்து ப்ரீடு மாடுன்னு சொல்லுவாங்கண்ணா. ப்ரீடு மாடு கிடையாது. இது பாருங்கள், மூஞ்சி மூக்கில் பாருங்கள் நல்லா பிளாக் வருது.
ஆ சரிங்க.
அதனால கொஞ்சம் கிராஸ் மாடு தாங்கண்ணா.
கிராஸ் மாடு தான்.
ஆமாம்.
அப்போ அண்ணனே சொல்லிட்டாருப்பா, இது கிராஸ் மாடு தான் நம்ம.
ம் ஹெச்எஃப்ல கிராஸுங்கண்ணா. வெயில் நல்லா தாங்கும், கிளைமேட் செட் ஆகும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
அண்ணா, அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
ஒன்று ஒயிட் பேட்ச் இருக்கிற மாடு, இன்னொன்று கொஞ்சம் பிளாக் அதிகமாக இருக்கிற மாடு.
ஆமாம் ஆமாம். ஆ அண்ணா இது ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டு மாடுக்கு என்ன வித்தியாசம் என்னன்னு சொல்லிட்டுங்க. ரெண்டுமே ரெண்டாம் ஏற்று மாடுங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
இவங்களும் கிராஸா எப்படி ப்ரீடுங்களா?
அண்ணா ரெண்டுமே கொஞ்சம் ஹெச்எஃப்ல கொஞ்சம் கிராஸான மாடுங்கண்ணா.
இவங்களும் கிராஸ், ஹெச்எஃப்ல கிராஸ் தான்.
ஒரு மாடு ப்ரீட் மாடு, ஒரு மாடு கொஞ்சம் ஹெச்எஃப் கிராஸ் மாடு தாங்க.
ஆ ஆ சரிங்க.
ம் அண்ணா இது ரெண்டுமே எட்டு பல்லு ஆயிடுச்சுங்கண்ணா.
பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க? ஓ, எட்டு பல்லுங்க.
ஆமாங்க.
ஆ எத்தனை அது ஈத்துங்க?
இது farm டைப் போதுங்கண்ணா.
அப்போ ஈத்து ஈத்து எத்தனைங்க?
பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா. ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டாம் ஈத்து மாடு.
ஆமாம்.
சரிங்கண்ணே சரிங்க. நான் ஈத்து மாடுனா கொஞ்சம் பால் வந்து அதிகமாக கறக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ அண்ணா இது ரெண்டுமே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டருந்து ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா, குறையாத.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே? நாற்பத்தஞ்சு லிட்டரு ஐம்பது ஐம்பது வருவாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ம்
ஈத்து மாடுனா ஒரு ரெண்டாம் ஈத்து மூணாம் ஈத்துல நல்லாவே பால் கறப்பாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாண்ணா, நல்லாவே கறக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க. எந்தெந்த நேரத்தை தொடர்பு போகலாம்?
நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாண்ணா, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்போம்.
சரிங்கண்ணா, ஓகே.